Good morning students. இன்னைக்கு நம்ம கவுண்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கவுண்டர்ஸ் வச்சு எப்படி நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்புட் எடுத்துக்கங்க. இன்புட் அட்ரஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 0.00 சென்சார் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஹரிசாண்டல் லைன் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நியூ பிஎல்சி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு கவுண்டர் தானே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்டி அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஸ்பேஸ் 0 அப்படின்னா 0th counter, first counter, second counter, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 255 கவுண்டர்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். எகைன் ஸ்பேஸ் கொடுத்து ஆஷ், இப்போ நமக்கு எத்தனை கவுண்ட் வேணுமோ அத்தனை கவுண்டர் நம்பர் இங்கே கொடுக்கணும். 3 அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். 3 கவுண்டருக்கு அப்புறம் நமக்கு அவுட்புட்டு ஒர்க் ஆகணும் அப்படின்னு நமக்கு ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரங்கில் கவுண்டர் இன்புட்டாக வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கவுண்டர் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு அவுட்புட் கிடைக்கணும். அதற்காக நமக்கு இந்த மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணி ஒரு அவுட்புட் காயில் போட்டுக்கலாம். 100.00 வந்து கன்வேயர்னு வச்சுக்கலாம். 3 கவுண்டர் நடந்ததுக்கப்புறம் நமக்கு கன்வேயர் மோட்டார் ரன் ஆகி கன்வேயர் மூவ் ஆகணும் அப்படின்னு நமக்கு இருக்கு. இப்போ இங்கே பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு அப்படின்னா ப்ரோக்ராம்ல ஏதோ எரர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே ரீசெட்டுக்கும் நம்ம ப்ரோக்ராமிங் வந்து பண்ணணும். பாருங்க, ரீசெட் ஆப்ஷன், ரீசெட்டுக்கு ஒரு இன்புட் எடுத்துக்கலாம். ஹரிசாண்டல் லைன் போட்டு அந்த கவுண்டரில் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ரெட் கலர் லைன் வந்து நமக்கு போயிடுச்சு. அப்படின்னா ப்ரோக்ராமில் எந்த எரரும் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நம்ம கம்பைல் பண்ணி பார்க்கலாம். கம்பைல் பண்ணுறோம். சிமுலேஷன் ஆன் பண்ணிட்டோம். சிமுலேஷனுக்கு ப்ரோக்ராமை நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பாருங்க, இப்போ இங்கே 3 பார் ரேட்னு இருக்கு. அப்படின்னு நமக்கு 3 கவுண்ட் வேல்யூ, செட் வேல்யூ வந்து 3 கவுண்ட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்சார் வந்து ஆன் ஆகுது. ஒரு கவுண்ட் ஆயிடுச்சு. பாருங்க, 3லேருந்து 2ன்னு நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ சென்சார் வந்து ஆஃப் ஆகுது.
எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து ஒரு ப்ராடக்டை வந்து சென்ஸ் பண்ணுது. 2 கவுண்ட் வந்துடுச்சு. அதனால் 3 2 1 அப்படியே ரிவர்ஸில் அப்படியே நமக்கு ஆகுது. இப்போ எகெயின் வந்து சென்சார் வந்து ஆஃப் ஆகுது. இப்போ நமக்கு சென்சார் வந்து தேர்ட் டைம் வந்து சென்ஸ் பண்ணுது. சென்ஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 கவுண்ட் கிடச்சிருச்சு. அப்படின்னா என்ன, 3 கவுண்ட் கிடைச்சதுக்கப்புறம் நமக்கு கவுண்டர் ஆக்டிவேஷன் ஆகும். இங்கே வந்து நார்மலி ஓப்பன் கனெக்ட் போட்டிருக்கோம். நார்மலி ஓப்பன் வந்து நார்மலி க்ளோஸாக மாதிரி நமக்கு அவுட்புட் நமக்கு இங்கே கிடைக்குது. கன்வேயர் மோட்டார் இப்போ ஆன் ஆயிடுச்சு, ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ எகைன் வந்து சென்சார் வந்து சென்ஸ் பண்ணுறதை நிறுத்திடுச்சு. எகைன் வந்து நம்ம கன்வேயர் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். எகைன் வந்து பாருங்க, சென்சார் வந்து சென்ஸ் பண்ணுது. ஆனால் சென்ஸ் பண்ணும், ஆனால் நமக்கு எந்த வந்து அவுட்புட்டுமே நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம கவுண்டிங் வந்து 3 கவுண்டிங் தான் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த கன்வேயர் வந்து நமக்கு ரன் ஆகிட்டே இருக்கும். ஓகே, இப்போ வந்து நமக்கு ஒரு ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரீசெட் கொடுத்துக்கணும். ரீசெட் கொடுத்துட்டோம்னா நமக்கு கவுண்டர் வந்து ரீசெட் ஆயிரும். எகைன் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பிடும். இப்போ எகைன் வந்து கவுண்டர் வந்து ரெடியாக இருக்கு நெக்ஸ்ட் செகண்ட் டைம் வந்து ஆப்ரேட் ஆகுறதுக்கு. இந்த மாதிரி தான் கைஸ் வந்து நம்ம கவுண்டருக்கு வந்து ப்ரோக்ராமிங் வந்து பண்ணணும். இதுதான் இப்படி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து யூஸ் பண்ணணும். ப்ரோக்ராமும் இப்படி தான் பண்ணணும். வேறு பெருசாக இதில் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஏதாவது டவுட்னா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.